திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சின்னைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு கடவூர் தலத்து பதிகம். திருக்கடவூர் என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்த ஒரு தலம். அதாவது அந்த திருமால் முதலிய தேவர்கள்லாம் இந்த அமிர்தத்தை வந்து ஒரு தூய்மையான ஒரு இடத்துல வச்சு உண்ணணும் அப்படின்னு நினைத்து அந்த அமிர்த கடத்தை கொண்டு வந்து இங்க வச்சாங்க. அதனால கடபுரி அல்லது கடவூர் அப்படிங்கிறது பேரு. ரெண்டாவது யமவாதனையை கடப்பதற்கு உதவும் ஊர், அதனாலையும் இந்த பேரு அப்படிங்கிறது சொல்லப்படுது. காவிரி தென்கரை தலங்கள்ல நாற்பத்தி ஏழாவது தலமா இருக்கு. சுவாமி வந்து அந்த கடமே சுவாமி, அதனால அமிர்த கடேசர். சரி, ஆக அதற்கு அம்பாளோட திருநாமம் அபிராமி அம்மை நமக்கு நல்லா தெரியும். தல விநாயகர் வந்து கள்ளவாரண பிள்ளையார். தல விருட்சம் வந்து வில்வம், ஆஹ் முல்லை கொடியும் சொல்லப்பட்டிருக்கு. தீர்த்தம் வந்து அமிர்த புஷ்கரணியும் கால தீர்த்தமும். மூலஸ்தானம் அப்படிங்கிறத மூலம் கூட்டல் தானம் அப்படின்னு பிரிச்சுக்கிடலாம். ஆஹ் வீரஸ்தான், அதை மூலட்டானம்னு சொல்லுவோம். அதை அத மாதிரி வீரஸ்தானம் அப்படிங்கிறது தான் வீரட்டானம்னு வருது அப்படின்னு பாக்குறோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு தலங்கள் இருக்கு. பூமன் சிரங்கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரியல் சலந்தரன் விற்குடி மா வழுவூர் காமன் குறுக்கை யமன் கடவூர் இந்த காசினியில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடிதன் சேவகமே அப்படிங்கிற பாடல் வந்து நமக்கு இது அழகாக எடுத்து காட்டுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். திருவிளையாடல் புராணத்துல இவர் வந்து அதாவது மார்க்கண்டேயருக்காக யமனை உதைத்ததுன்னு அந்த தலம். கருவிவிழ் காலன் மார்பில் சேவடி கமலம் சாத்தி சிறுவனுக்கு ஆய்வில் ஈந்த சேவக பெருமான் மேய அரை புனல் பழன மூதூர் அப்படின்னு இதை பத்தி அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப இந்த எட்டு தலங்களை பார்க்கும்போது திருக்கண்டியூர் அப்படிங்கிறது பிரம்மனோட தலையை அரித்தது. அதான் பூமன் சிரம், பூமன்கிறது பிரம்மனை குறிக்குது. அடுத்து திருக்கோவலூர்ல வந்து அந்தகாசுரனை வதம் செய்தது. திரு அதிகையில திரிபுரம். திருப்பரியலூர்ல தர்ஷனோட தலை, அதான் மாமன் பரியல்னு கொடுத்திருக்கு. திரு விற்குடியில வந்து சலந்தாசுரனை சம்ஹாரம் செய்தார். வழுவூர்ல வந்து கஜ சம்ஹாரம், யானையை உரிச்சது. திருக்குறுக்கையில காமனை எரித்தது. திருக்கடவூர்ல யமனை உதைத்து அழித்தது, மீண்டும் உயிர் கொடுத்தது. சரி, ஆக வீரம் நிகழ்ந்த தலம்ங்கிறதுனால வீரட்டானம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய திருமுறைகள்ல பார்த்தோம்னா கரிதரு காலனை சாடினானும் மார்க்கண்டற்காக அன்று காலனை உதைப்பார் போலும் கடவுர் வீரட்டனாரே கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு அப்படின்னு இவங்க மூவர் முதலிகள் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துக்கிடலாம். அதற்கு ஏற்றாற் போல அந்த தலத்துல அமிர்தகடேஸ்வரர் அல்லாம கால சம்ஹார மூர்த்தி தனியா எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பாலாம்பிகைன்னு பேரு. அந்த சன்னதிக்கு எதிரான யமனோட உருவமும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அதுக்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்த தலத்துக்கு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி கடபுரி, அப்புறம் வில்வாரண்யம், பிரம்மரந்திர தலம், பாப விமோசன புண்ணிய வர்த்தம் அப்படிங்கிறதுலாம் வேறு பெயர்கள். இந்த தலத்துல அகத்தியர், புலஸ்தியர், வாசுகி, துர்க்கை எல்லோரும் வழிபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் சப்த மாதர்கள் இல்லையா, அவங்களும் வழிபட்டிருக்காங்க. ஏழு கன்னிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம். ஆஹ் அதுக்கடுத்தால குங்கிலிய கலய நாயனார், அவரு இந்த தலத்துலதான் அவதரிச்சாரு. வறுமையுற்ற காலத்தும் தன்னோட வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் வித்து குங்கிலியம் வாங்கி வச்சு கடைசியா மனைவியோட தாலி முதற்கொண்டு விற்று குங்கிலிய தொண்டு செய்து அதன் மூலம் பெருமானோட அருள் பெற்றார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து காரி நாயனார், அவர் வந்து இங்க வந்து அவதரித்து அரசர்களிடம் பொருள் பெற்று பல திருப்பணிகள் செய்து வீடு பேரடைந்த தலம். ஆஹ் அப்பர் சுவாமிகளும் சம்பந்த பெருமானும் ஒரு சேர அந்த ஊருக்கு வந்து கூற்றடர்த்த பொன்னடிகளை தொழுது ஏத்தி குங்கிலிய கலைய நாயனார் திருமடத்தில் தங்கி இருந்த பெருமையும் இந்த தலத்துக்கு ஒரு பெருஞ்சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தால ஆஹ் இந்த தலத்துக்கு ஞானசம்பந்த பெருமானோட பதிகம் ஒன்றும், அப்பர் சுவாமிகளுக்கு மூன்று, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒன்றாக ஐந்து பதிகங்கள் இருக்கு. யமபயம் போக்க வல்ல தலம். ஆஹ் தர்ம ஆதீனத்தோட மேற்பார்வையில இருக்குது. அன்னை அபிராமியோட அருள் கிடைத்த தலம் அபிராமி பட்டிருக்கு. அபிராமி அந்தாதி பாடப்பட்ட தலம். சரி, பிஞ்சிலங்கிறது அந்த ஜாதி முல்லையை குறிக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கிடணும்.
அந்த கால சம்ஹார மூர்த்தி வந்து பெரிய மூர்த்தியா கம்பீரமா இருக்காரு. ஆஹ் சரி, அதுக்கப்புறம் அவரோட திருமேனியில யமன் வீசிய பாசத்தோட தழும்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளி கவசம் சாத்தப்பட்டிருக்கும். நம்ம சொன்னா அர்ச்சகர்கள் அதை எடுத்து நமக்கு காட்டுவாங்க. சரி, அப்ப மார்க்கண்டேயர் இறையருள் பெறணும்னு வழிபட்டதுல இது நூத்தி எட்டாவது தலம். நூத்தி ஏழு வந்து திருக்கடவூர் மயானம். சரி, மார்க்கண்டேய கங்கை நீரோட பிஞ்சில புஷ்பங்களை கொண்டு அழகாக அர்ச்சித்தார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த தலத்துக்கு பிஞ்சில் ஆரண்யம் அப்படிங்கிற, அது ஆரண்ய காடு அப்படிங்கிறதுனால அதுவும் சொல்லப்பட்டிருக்கு தல விருட்சத்துல. ஆதீன வில்வம் இருந்ததாகவும் அதன் பின்பாக இப்படி இருக்கு. இதுக்கு அபிஷேகத்துக்குள்ள நீர் வந்து திருக்கடவூர் மயானத்துல இருந்துதான் கொண்டு கொண்டு வரப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். மிருகண்ட முனிவரோட அவதார தலம் வந்து மணல் மேடு. பூமிக்கு தேவி வந்து அனுக்கிரகம் பெற்ற தலம். மிருத்யுஞ்ச ஹோமம், ஆஹ் ஷஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, உக்ரரத சாந்தி, ஆஹ் சதாபிஷேகம், ஆயுஷ் ஹோமம் செய்வதற்கு சிறப்பான தலம் என்று சொல்லப்படுகிறது. வேற எங்கேயாவது செஞ்சாலும் இந்த மூர்த்தியை நினைந்து செய்ய வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. நவக்கிரக சன்னதி கிடையாது. ஏழு நிலைகளோடு ராஜகோபுரம் காட்சியளிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ராஜகோபுரத்துல நல்ல அரிய சிற்பங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஆஹ் ஞானசம்பந்த பெருமானோட சிவிகைக்கு அப்பர் சுவாமி தோள் கொடுக்கிறது. சிவபாத இருதயரோட தோல்ல வந்து ஞானசம்பந்த பெருமான் இருக்கிறது. சுவாமி வந்து இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தாங்கள சுவாமிகிட்ட வேண்டிய அது சுவாமி சம் கஜசம்ஹார மூர்த்தியா இருக்கிறது. அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அஹ் பிரகாரத்துக்கு அதாவது உள்ள நுழைஞ்சு பலிபீடத்தெல்லாம் தாண்டி உள்ள போகும்போது மார்க்கண்டேஸ்வரர், நாகநாதேஸ்வரர், சுப்பிரமணிய, அப்புறம் கஜ லட்சுமி அவங்க சந்நிதி, அதோட நடராஜ சபை இருக்கு. அதுக்கடுத்தால பஞ்சலிங்கங்கள், சந்தனாச்சாரியார்கள், குங்கிலிய கலய நாயனார், சந்திரபூஷண ராஜா அமைச்சர், குங்கிலியம் கொண்டு வந்த வணிகர், வீரபத்திரர், பிராமி, எல்லாரோட திருமேனிகளும் அங்க இருக்கு. பிராமி முதலான அம்பாளோட திருமேனிகள், அப்புறம் அஸ்வினி முதலான அஹ் அவங்களோட சன்னதி, தேவர்களோட சன்னதியும் ஆஹ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அறுபத்தி மூவருக்கும் இருக்கு திருமேனிகள் அப்படிங்கிற சோமாஸ்கந்தர் இருக்காரு. சரி, அதுக்கு அடுத்தால சந்திரசேகரரை தொழுது வாயிலை கடந்தால் மூலவர், இடப்பக்கத்துல காலசம்ஹாரமூர்த்தியும் பாலாம்பிகையும்.
ஆஹ் மேலே வெள்ளி பிரப இருக்கும், பக்கத்துல உள்ள வெள்ளி பேழையில உடையவர் மரகத லிங்கம் இருக்கும். நாள்தோறும் கால சந்தி சாயட்ச வழிபாடு அழகா நடக்கு. ஆஹ் அந்த மூர்த்தியோட திருவடி கீழே மார்க்கண்டேயர் கைகூப்பி நிலையில இருப்பதும் யமன் வந்து உதைப்பட்டு கீழே கிடப்பதும் ஒரு அரிய காட்சி. ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அதாவது பூமாதேவியும் பிரம்ம விஷ்ணுக்களும் வேண்டிக் கொண்டதால யமனை திருப்பி தந்தார். அதாவது அனுக்கிரகம் பெற்றவர். அந்த அனுக்கிரக யமனோட வடிவம் எதிரால இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இந்த கால சம்ஹார மூர்த்திக்கு பதினோரு விசேஷ காலங்கள் ஒரு வருஷத்துக்கு. சித்திர விசு, அப்புறம் சித்திர விசு பெருவிழாவில் ஐந்து ஆறாம் நாட்கள், அப்புறம் பிராயச்சித்த அபிஷேகம் ஒண்ணு இருக்கு, தட்சிணாயன புண்ணிய காலம், ஆனி உத்தரம், புரட்டாசியில் கன்யா சதுர்த்தி, துலா விஷு, ஆருத்ரா, அதுக்கப்புறம் உத்தராயண புண்ணிய காலம், மாசி மகம், கும்ப சதுர்த்தி, இதெல்லாம் அபிஷேகம் நடக்கும். மூலவர் வந்து மேற்கு நோக்கிய சன்னதி. திருவிழா வந்து பதினெட்டு நாட்கள் நடைபெறும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சோமவாரம் கார்த்திகையில வந்து ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகங்கள் நிகழுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சோமவாரத்துல சுவாமிக்கும் அமாவாசை பௌர்ணமில அம்பாளுக்கும் சனிக்கிழமைகள்ல கால சம்ஹார மூர்த்திக்கும் விசேஷ வழிபாடு நடைபெறும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கு. அபிராமின்னு சொன்னாலே அந்த பேருக்கே அழகுன்னு தான் பொருள். ஆஹ் அதனால அபி இல்லையா, அதாவது ரம்யம் அழகு, அதாவது அழகுருவான ஒரு அம்மை அப்படிங்கிறது பொருள். மேலான அபினா மேலான. சரி, தன்னை துதித்து தன் பேரே பேராக்கி கொண்ட பக்தன் ஒருவனுக்கு அருள் செய்தவள் அவள் அப்படிங்கிறத நம்ம அழகா பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல துவார பாலகிகள்லாம் அங்க இருப்பாங்க. அபிராமி அந்தி அந்தாதி பாடல்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் சிலம்பில் வரும் நடன மகள் மாதவியோட இல்லம் இந்த திருக்கடவூர்ல தேரோடும் வீதியில இருக்கு. அது இப்ப பாழடைந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இந்த அளவுல தலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிகத்தை ஆஹ் திரு அம்பர் பெரும் திருக்கோயிலை வழிபட்டு திருக்கடவூருக்கு செல்கிறார் ஞானசம்பந்த பெருமான். குங்கிலிய கலையரும் அடியரும் எதிர்கொள்ளலாயினார்கள். அப்பரும் உடன் போந்தார். திருக்கடவூர் வீரட்டத்தை வணங்கி போற்றி உய்ந்து எதிர் நின்று பாடியது இந்த பதிகம். முதல் பாடல். சடையுடையானும் நெய்யாடலானும் சரிகோவண உடையுடையானும் மையாந்த ஒன்கண் உமை கேழ்வனும் கடையுடை நன்னெடு மாட மோங்கும் கடவூர் தானுள் விடையுடை அண்ணலும் வீரட்டானத்து அரண் அல்லனி அப்படிங்கிறது பாடல்.
வாசிச்சாலே நமக்கு புரிஞ்சிருது, ஜடை உடையவர் தெரியும் நமக்கு, செஞ்சடையப்பர். அப்புறம் நெய் ஆடல்னு சொன்னதுனால பஞ்சகவியத்தால அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்பவர். அப்புறம் என்ன சொல்லியிருக்கு, சரிந்த கோவண ஆடை உடையவர், மை தீட்டிய ஒளி பொருந்திய கண்களை உடைய உமாதேவியின் கணவன். அப்புறம் நல்ல பெரிய, அதான் கடையுடைய பெரிய வாசல் இருக்கு, அதுல நெடிதோங்கிய நல்ல மாடங்கள்லாம் இருக்கு, பெரிய பெரிய வாசலோட. அந்த கடவூர், அதாவது செழிப்பா இருக்கு அந்த ஊரு. அதுல வீரட்டானத்துல ரிஷப வாகனத்துல வீட்டிருக்கக்கூடிய அஹ் அண்ணல் வந்து வீரட்டானத்தாரன் அல்லனோ அப்படின்னு ஒரு கேள்வியை நமக்கு எழுப்புறாரு. அதுல நமக்கு ஐயமே கிடையாது, அவர் வீரட்டானத்து அரண் தான் இல்லையா? சரி, இனி இரண்டாவது பாடல். எரிதரு வாசடையானும் வெள்ளை எருதேரியும் புரிதரு மாமலர் கொன்றை மாலை புனைந்து ஏத்தவே கரிதரு காலனை சாடினானும் கடவூர்தனுள் விரி தரு தொல் புகழ் வீரட்டானத்து அரண் நல்லனே என்பது பாடல். இதுல அழகாக நமக்கு தல வரலாறானது சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, இப்ப எரி அப்படின்னா நெருப்பு, நெருப்பு போன்ற சிவந்த நீண்ட ஜடைமுடி உடையவர், வார்சடை நீண்ட ஜடை. அப்புறம் வெண்மையான ரிஷபவாகனத்தை உடையவர், அதுல ஏறி இருப்பவர். அதற்கு அடுத்தாற் போல சிறந்த கொன்றை மலர்களால் ஆன மாலையை அழகாக அஹ் புனைந்து கொண்டு ஆஹ் புனைந்து கரிதரு காலனை இல்லையா, கருநிறத்துல இருந்த காலன் மார்க்கண்டேயன மேல அந்த பாசக்கயிறை போட்டவன் இல்லையா, அவனை சாடினான் அப்படிங்கிறது காலால உதைச்சது. அந்த அதை எடுத்து நமக்கு சொல்லி ஆஹ் அந்த பெருமான் கடவூர் வீரட்டானத்துல மேன்மேலும் பெருகக்கூடிய பழம் புகழுடைய இந்த வீரட்டானத்துல வீட்டிருக்கும் அரண்தானே என்று நமக்கு உணர்த்துகிறார். சிவனடியார்களுக்கு தீமை செய்பவர்க்கு இந்த கதிதான் அப்படிங்கிறத, அதுக்கு வந்து கரி அப்படின்னா சாட்சின்னு ஒரு பொருள். கரிங்கிறது நம்ம நிறத்தையும் பார்த்தோம். அப்ப அதுக்கு இது இவன் தான் சாட்சி. சிவனடியார்களுக்கு துன்பம் செய்தால் என்ன ஆகும் என்பதற்கு இவனும் ஒரு சாட்சி என்பது இதிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, ஆக தல வரலாறு இந்த பாடலில் வந்திருக்கிறது, இரண்டாவது பாடல்ல. இனி மூன்றாம் பாடல். நாதனும் நள்ளிருள் ஆடினானும் நளிர் போதின் கண் பாதனும் பாய்ப்புலி தோழினானும் பசுவேரியும் காதலர் தன் கடவூரினானும் கலந்து ஏத்தவே வேதமதோதியும் வீரட்டானத்தரன் அல்லனே என்பது பாடல். நாதன் எல்லா உலகத்துக்கும் தலைவர்.
அப்புறம் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன் வந்துட்டு இல்லையா, மகா சம்ஹார், அதான் நள்ளிருள்னு சொல்லப்படுறது. அந்த காலத்துல அஹ் சுவாமி நடனம் செய்கிறார் இல்லையா, சம்ஹார நடனம் பண்றாரு. அதுக்கு அடுத்தால போதின் கண் பாதன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடியவர்களோட போதுன்னா பூவு, இதுல அடியார்களுடைய இதய தாமரை, அதுல ஆஹ் வீட்டிருப்பவர், அதான் அவருடைய பாதம் அங்கே இருக்கிறது. அடுத்து பாயக்கூடிய புலித்தோலை உரித்து அணிந்தவர். ரிஷப வா பசுவேரிங்கிறது ரிஷபத்தை தான் குறிக்கும், இனம் பற்றி. காதலங்கிறது அன்பர்கள், அவங்க வசிக்கக்கூடிய குளிர்ச்சி பொருந்திய, அதான் தன் கடவூர்னு சொல்லிடுச்சு, குளிர்ச்சியான திருக்கடவூரில் விளங்கக்கூடிய இறைவன். யாருவரும் வணங்குமாறு வேதத்தை அருளி செய்த வீரட்டானத்து அரண் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நளிர் போதின் கண் பாதன் இல்லையா, அடியார்களோட குளிர்ந்த ஆஹ் தாமரை போன்ற மலர், அந்த இருதய தாமரை, அதுல தங்கும் திருவடி உடையவர் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, ஆக இனி அடுத்தால நான்காம் பாடல். மழுவமர் செல்வனும் மாசிலாத பல பூதமும் முழவொளி யாழ் குழல் மொந்தை கொட்டமுது காட்டிடை களல்வளர் கால் குஞ்சி தாடினானும் கடவூர்தனுள் விளவொளி மல்கிய வீரட்டானத்து அரண் அல்லனே அப்படிங்கிறது பாடல். மழுவை ஏந்திய செல்வர் இல்லையா, அமர்னா விரும்பின்னு அர்த்தம், அதை விரும்பி ஏந்திய செல்வன். அதற்கு அடுத்தால என்ன கொடுத்திருக்கு, ஆஹ் குற்றமில்லாத பல பூத கணங்கள் எல்லாம் முரசு ஒலிக்க, அது மட்டும் இல்லாம யாழும் குழலும் இசைக்க. முதல்ல வர்ற முழ ஒலி அப்படிங்கிறது முரசு, இப்ப மொந்தைங்கிறது ஒரு வாத்தியம். ஆஹ் அப்ப முழவொலி யாழ் குழல் மொந்தை கொட்டன்னு சொல்லியிருக்கு. முழவொலி இருக்கு, யாழ் ஒலி இருக்கு, குழல் ஒலி இருக்கு, இதோட மொந்தையும் கொட்டப்படுகிறது. இப்ப அந்த பாட்டுல வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த ஒலிங்கிறத எல்லாத்தோடையும் சேர்த்துக்கணும். கிட்டத்தட்ட திரு பல்லாண்டுல ஒரு பாடல் வரும், குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழ ஒலி. இந்த பாடலையும் விழ ஒலிங்க சொல்லுவாரு. கிட்டத்தட்ட அதுல உள்ள சொற்றொடர்கள் இதுலயும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். விண்ணளவும் விம்மி மிகு திருவாரூரில் மளவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய்குடி பிறந்த பழ அடியாரோடு கூடிய அம்மானுக்கு பல்லாண்டு கூர்துமைங்கிறது பாடல். அதை நினைச்சு கொள்ளலாம். சரியாக ஆஹ் அதையும் சொல்லிட்டு அதற்கு அடுத்தாற் போல சுவாமி வந்து அந்த தலத்துல வாத்தியங்கள்லாம் இசைக்க ஆஹ் கழல் ஒலிக்க தன் திருப்பாதத்தை நன்கு வளைத்து ஆடுகிறார். குஞ்சித்துன்னு வருது இல்லையா, அதை நல்லா வளைச்சு ஆடக்கூடிய பெருமான் விழாக்கள் நிறைந்த வீரட்டானத்து அரண் என்று சொல்லுகிறார். அடுத்த பாடல். சுடர்மணி சுண்ண வெண்ணீற்றானும் சுழல் வாயதோர் படமணி நாகம் அரைக்கசைத்த பரமேட்டியும் கடமணி மாவுரி தோழினானும் கடவூர்தனுள் விடமணி கண்டனும் வீரட்டானத்து அரண் அல்லனே. உடனே இப்ப இந்த பிரதோஷத்துக்கு சொல்லிடலாம் மணிகண்டன். சரி, அத மட்டும் சுடர்மணின்னா ருத்ராட்சத்தை குறிக்குது. சரி, இப்ப அது அல்லாம இப்ப அவர் என்ன அணிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா, நல்ல ஒளி வீசக்கூடிய ருத்ராட்சம், வாசனை பொருந்திய திரு வெந்நீர் இவற்றை எல்லாம் அணிந்து அசையக்கூடிய பாம்பை இடையில் கச்சாக அணிந்திருப்பவர், மதமுடைய யானையோட தோலை உரிச்சு போத்தவர் இல்லையா. கடமணி மா உரி அப்படின்னு வருது இல்லையா. கடமணி அப்படிங்கிறது மா மதத்தை உடைய அப்படின்னு அர்த்தம். மாங்கிறது யானையை குறிக்குது. அவர் யாரு அப்படின்னு பார்த்தா நீலமணி மிடற்று ஒருவன் போல ஔவையார் சொன்னது போல நீலகண்டராக அங்கே மணிகண்டராக இருப்பவர் என்று அழகாக வீரட்டானத்தரனை போற்றுகின்றார். இனி ஆறாம் பாடல். பண்பொலி நான்மறை பாடியாடி பல ஊர்கள் போய் உண்பலி கொண்டுழல்வானும் வானின் ஒளி மல்கிய கண்பொலி நெற்றி வெண் திங்களானும் கடவூர் தனுள் வெண்பொடி பீசி பூசியும் வீரட்டானத்து அரண் அல்லனே என்பது பாடல். நான்கு வேதங்களையும் பண்ணோடு பாடுறார். பண் பொலி நான்முறை பாடி இல்லையா. அப்புறம் ஆடிங்கிறதுனால சுவாமி நடனம் ஆடுறது. அப்புறம் பல ஊர்களுக்கும் போய் பிரம்ம கபாலத்துல பலி ஏற்பது. அப்புறம் நெற்றி கண், கண்ணுதல்னா கண்பொலி நெற்றி இல்லையா. கண்பொலி நெற்றியினான் என்று திருப்பனந்தாழ்க்கும் பாடியிருப்பாரு. ஆனா நெற்றி கண்ணை உடையவர். அப்புறம் சந்திரனை சடையில் அணிந்தவர், திருநீறு பூசியவர். அவர் கடவூரில் உள்ள வீரட்டானத்து அரண்தானே என்று நமக்கு சொல்கிறார். உழல்வான் என்றால் சுற்றி திரிவான் என்பது நமக்கு தெரிந்ததுதான். சரி, வெண்பொடினா திருவெண்ணீருங்கிறதும் நமக்கு தெரிந்த விஷயம்தான். சரி, இனி ஏழாம் பாடல். செவ்வழலாய் நிலனாகி நின்ற சிவமூர்த்தியும் மூவழல் நான்மறை ஐந்தும் மாய முனி கேழ்வனும் கவ்வழல் வாய்க்க நாக வாய்க்கத நாகமார்த்தான் கடவூர் தமிழ் வெவ்வழல் ஏந்து கை வீரட்டானத்து அரண் அல்லனே என்பது பாடல். செவ்வடல் செந்நிறத்துல இருக்கக்கூடிய நெருப்பாகவும் நிலமாகவும் இருக்கக்கூடிய சிவமூர்த்தி நமக்கு தெரியும், பஞ்சபூதங்கள்லயும் இருக்கிறாரு அப்படின்ட்டு. அடுத்து ஆகவனியம், காருகாபத்தியம், தட்சிணாக்னிங்கிற மூன்று வகை நெருப்பாக, அதான் மூவழல்னு சொல்லியிருக்கு. ரிக்யஜுர் சாமம் அதர்வனங்கிற நான்கு வேதங்களாய் இருப்பவர். ஞான நூல்களை ஓதுதல், ஓதுவித்தல், கேட்டல், கேட்பித்தல், சிந்தித்தல் அப்படிங்கிற ஞான வேள்வி, இந்த எழில் ஞான பூஜை என்று அழகாக சித்தியார்ல சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? அவற்றை இயற்றக்கூடிய முனிவர்களோட துணையாக இருப்பவர். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் கவ்வுகின்ற இல்லையா ஆஹ் நெருப்பை போன்று விஷத்தை கக்கக்கூடிய வாயுடைய சினமிகுந்த பாம்பை அணிந்திருக்கிறார். அப்புறம் வெவ்வழல் ஏந்துகை, நல்ல வெப்பமா இருக்கக்கூடிய நெருப்பை கையில ஏந்தி இருக்கிறார். அவர் யாரு? கடவூர் வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய அரண் என்று சொல்லுகிறார். சரி, இனி அடுத்து என்ன பாடல்? ஆஹ் அதாவது எட்டாவது பாடல். அடி இரண்டு இல்லையா அப்படின்னு துவங்குது. அடி இரண்டு ஓர் உடம்பு ஐநாங்கிருபது தோள் தசமுடி உடை வேந்தனை மூர்க்க மூர்க்களித்த முதல் மூர்த்தியும் கடிகமழும் பொழில் சூழும் அந்தன் கடவூர்தனுள் வெடிதலை ஏந்தியும் வீரட்டானத்தரன் அல்லனே என்பது பாடல். ஒரு உடம்பு ரெண்டு காது, அதுதான் அடி இரண்டு. அப்புறம் இருபது தோளு பத்து தலை. இது யாரு? இலங்கை வேந்தனாகிய ராவணன். அவனோட மூர்க்கத்தன்மையை அழித்த முதற் பொருளாகிய மூர்த்தி, முடைநாற்றம் அடிக்கக்கூடிய பிரம்மனோட மண்டையோட்டை ஏந்தியுள்ளவர் திரு கடவூரில் உள்ள வீரட்டானத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய அரண் என்பது பாடல். வெடி அப்படிங்கிறது முடைநாற்றத்தை குறிக்கும். தசம்னா பத்துன்னு நமக்கு தெரியும். இனி ஒன்பதாம் பாடல். வரைகுடையா மழை தாங்கினானும் வளப்போதின் கண் புரைகடிந்தோங்கிய நான்முகத்தான் புரிந்தேத்தவே கரைகடல் சூழ் வையம் காக்கின்றானும் கடவூர்தனுள் விரைகமிழ் பூம்பொழில் வீரட்டானத்தரன் அல்லனே அப்படின்றான். கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து பெருமலையிலிருந்து ஆஹ் பசுக்களையும் ஆயர்களையும் காத்த திருமாலும் குற்றமற்ற தாமரை மலர்ல இருக்கக்கூடிய நான்முகத்தான் இல்லையா பிரம்மன், அவரும் சிவனே முழுமுதற் கடவுள் என்று உணர்ந்து துதிக்க பக்கங்கள்ல கடல் சூழ்ந்த அந்த உலகை காக்கக்கூடிய பெருமான் யாரு? கடவூர்ல மணங்கமழ் பூஞ்சோலை, விரைனா மணம், அதெல்லாம் இருக்கக்கூடிய வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய அரண் என்று சொல்லுகிறார். வரைங்கிறது கோவர்த்தன மலையை குறிக்குது. மழை தாங்கினான்ங்கிறது கண்ணனா வந்த திருமாலை குறிக்குது. புரை கடிந்துன்னு ரெண்டாவது வரியில வர்றது குற்றம் நீங்கி அப்படிங்கிறத குறிக்குது. புரிந்துன்னா விரும்பின்னு அர்த்தம். கரை கடல்னா எல்லை இல்லாத இல்லையா அப்படிங்கிறது சொல்லப்பட்டு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். தேரரும் மாசுகொள் மேனியாரும் தெளியாததோ ஆரரும் சொற்பொருளாகி நின்ற எமதாதியான் காரிழங்கொன்றை வெண் திங்களானும் கடவூர் தனுள் வீரமும் சேர்கழல் வீரட்டானத்தரன் அல்லனே என்பது பாடல். தேரர்னா பௌத்தர்கள், மாசுகொள் மேனியர்ங்கிறது குளிக்காம அழுக்கா இருக்கக்கூடிய சமணர்கள். அவங்க தெளிந்து அறிதற்கு அரிய, அதாவது தெளிவே இல்லாததோ சொல், அவங்களால அறிய முடியாது. ஏன் தெளிவில்லாம அவங்களுக்கு இருக்குன்னா அவங்களால அவங்க பக்குவத்துக்கு இவர் அறிய முடியாது. அப்படிப்பட்ட சொல்லும் பொருளுமாகி நின்ற ஆதிப்பிரான், சொற்பொருளாகி நின்ற ஆதியான் அப்படின்னு இல்லையா? காகாலத்துல ம- மலரக்கூடிய கொன்றை பூக்களை அணிந்திருப்பவர், வெண்ணிற சந்திரனை ஜடையில சூடியிருப்பவர், வீரக்கழல் அணிந்திருப்பவர், அவர்தான் வீரட்டானத்துல எழுந்தி அருளி இருக்கக்கூடிய அரண் என்று சொல்லுகிறார். சமணர்கள் குளிச்சா குளிக்கிற நீர்ல உள்ள சின்ன உயிர்கள்லாம் இறந்துரும் அப்படின்னு சொல்லி நீராட மாட்டாங்க. எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம். சரி, அடுத்த நிறைவு பாடல். வெந்த வெந்நீரணி வீரட்டானத்துறை வேந்தனை அந்தணர்தம் கடவூர் உழானை அணி காணியான் சந்தமெல்லாம் அடி சாத்த வல்ல மறைஞான சம்பந்தன செந்தமிழ் பாடி ஆடக் கெடும் பாவமே அப்படின்னு சொல்றார். அழகான இந்த சந்த பாடல்களை எல்லாம் திருவடிக்கு சாத்த வல்ல இல்லையா ஞான சம்பந்த பெருமான் அவர் அருளி செய்த அந்த பதிகத்தை பாடி ஆட கெடும் பாவம். சரி, வெந்த வெந்நீர் அணி விதிப்படி அமைக்கப்பட்ட திரு வெண்ணீற்றை அணிந்துள்ள திரு வீரட்டானத்து இறைவர், அந்தணர்கள் வழிபாடு செய்யக்கூடிய திரு கடவூர்ல எழுந்தருளி இருப்பவர், அணிகாழியான் அழகான சீர்காழியில அவதரித்த வேதத்தை உணர்ந்த ஞான சம்பந்த பெருமான் அழகாக செந்தமிழ் அருளிய இந்த பாடல் சந்த பாடல்கள், இந்த பாடலா கண்டிப்பா பாவம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், நண்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.